ட்ரம்ப் அவர்களை பற்றியான செய்தி. நாங்கள் காசாவை டேக் ஓவர் பண்ண போகிறோம். காசா மக்கள் அங்கே இருந்தால் சரியாக வாழ முடியாது, வெடிக்காத நிறைய குண்டுகள் இருக்குது, நிறைய கெமிக்கல்ஸ்லாம் கலந்துருக்கு, அவங்கள காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி தெரியலை. ஒட்டுமொத்தமான காசா மக்களையும் ஜோர்டான் பாதி, அந்த பக்கமாக இருக்கக்கூடிய எகிப்து பாதி எடுத்துக்கோங்க, காசாவை நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் காசாவை ரீபில்டு பண்ணுறோம், அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்களை மறுபடியும் நாங்கள் அங்கே கொண்டு வரோம், இதுதான் சரியான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். இதற்கு ஆதரவுகள் எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது வந்திருக்குங்க. ஆனால் என்ன, மனுஷன் சொன்னதில் கரெக்டாக நிற்கிறாரு. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது உலக அரசியலில்? டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய இந்த சொற்றொடருக்கு பிறகு ஈரான் பிரச்சனை பெருசாக பார்க்கப்படுமா, இல்லை அதுக்கும் மேலே வேறு ஏதாவது யோசித்து வச்சிருக்காரா அப்படிங்கிறதுலாம் தெரியலை. ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியை உருவாக்கியிருக்கு ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முடிவு. இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாடுகளாக இஸ்ரேல் சில நாடுகள், ஒரு சில நாடுகள் தான். ஆனால் எதிர்ப்பு எல்லா நாடுகளும் சொல்லியிருக்காங்க. Brazil, France, UK, China, Indonesia, Saudi Arabia இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட நாடுகள் இதற்கான எதிர்ப்பையும் பதிவு செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் ட்ரம்ப் அவர்களுக்கு இது ஒரு பேக் ஃபயரா, இல்லை ட்ரம்ப் அவர்கள் அதை எப்படி மாற்றப் போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.